பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன கலப்பு இருப்பது கண்டறியப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை சென்னை மண்டல நியமன அலுவலர் மருத்துவர் சதீஷ்குமார் தலைமையிலான உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மெரினா கடற்கரையில் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்து கொண்டிருப்பவர்களிடம் ஆய்வு செய்தனர். தொழிற்சாலைக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனமான பொருள் நிறத்திற்காக பஞ்சு மிட்டாய்களில் உள்ளதா என்று ஆய்வு செய்த அதிகாரிகள் ரசாயன கலப்பு இன்றி பஞ்சு மிட்டாய்களை விற்க வேண்டுமென வியாபாரிகளுக்கு அறிவுறுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் சதீஷ்குமார், பஞ்சு மிட்டாயில் புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய ரசாயனம் கலக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
கலர் ஆடட் பஞ்சு மிட்டாய் பண்ணியிருக்காங்களோ அவங்க இதை எல்லாமே சீஸ் பண்ணி டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அந்த அந்த ரொடமின் பி அப்படின்ற அந்த வேதியியல் பொருள் வந்து அவங்க கலக்கிறாங்க என்னன்றதுக்காக இப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம். இங்கே மெரினா பீச் அண்ட் எலியாட்ஸ் பீச்லேயும் நாங்கள் எங்கள் டீம் வந்து இன்றைக்கி உணவு பாதுகாப்புத்துறை மூலிமா இது பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் த்ரூ அவுட் சென்னையில் அங்கங்கே வந்து நாங்கள் டீம்ஸ் போய் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கேயாவது இதுமாரி ஃபேக்ட்ரிஸ் இருக்கான்னு. ஆனால் சென்னைக்குள்ளே இந்த மாதிரி ஃபே பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் சின்ன சின்ன ப மிஷின்ஸ் வச்சு அவங்கவுங்க அங்கே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க.